பல பேருடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்திற்கு அழைத்து போவதற்கு முக்கிய காரணம் அவருடைய எழுத்துப்பணி தான். பிரான்சிஸ் பேக்கன் ஒரு அருமையான ஒரு வரியை சொல்லுவார், reading maketh a full man, conference a ready man and writing an exact man. Reading, conference, writing இந்த மூன்றுக்கும் சொந்தக்காரர் நம்முடைய டாக்டர் சோம வள்ளியப்பன் சார். இட்லியாக இருங்கள் என்கின்ற புத்தகத்தினுடைய தலைப்பே ஒரு வசீகரமான ஒரு தலைப்பு. தமிழக மக்களுக்கு இட்லி என்பது இன்றியமையாத, எல்லோராலும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு காலை சிற்றுண்டி. ஆனால் அந்த இட்லி வரும்போது அது உள்ளுக்குள்ள ஆவியில் கொதிச்சுக்கிட்டு இருக்கும். ஆனால் வெளியில் வரும்போது அவ்வளோ ஒரு மென்மையாக இருக்கும். எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் எமோஷ்னல் இன்டெலிஜென்ட்டாக இருக்கக்கூடிய நபர் அந்த கஷ்டத்தை வெளியில் காமிக்காம ஒரு புன்மருவலோடு மகிழ்ச்சியோடு, தான் மட்டும் மகிழ்ச்சியாக இல்லாமல் மற்றவர்களுக்கும் அந்த மகிழ்ச்சி கதிரை எல்லோருக்கும் பரப்பக்கூடிய தன்மையுடைய நபரை பற்றி முழுமையாக டேனியல் கோல்மேன், சாலவி இது போன்ற மிகப்பெரிய உளவியல் வல்லுநர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை எல்லாம் உள்வாங்கி தன்னுடைய எளிய தமிழ் நடையில் மிக சிறப்பாக பல உதாரணங்களை கொடுத்து எல்லோரையும் புரிய வைக்கும் அளவிற்கு மிக சிறப்பாக எமோஷனல் உணர்ச்சி மேலாண்மையை பற்றி மிக சிறப்பாக கூறியிருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் தமிழிலே முதல் முதலில் வந்த ஒரு எமோஷனல் இன்டெலிஜென்ஸுக்கான புத்தகம் எது என்றால் நம்முடைய அருமை நண்பர் சோமவல்லியப்பனுடைய புத்தகம் தான் என்று சொல்ல வேண்டும். அதே காலகட்டத்தில் தான் அவர் தன்னுடைய முனைவர் பட்டத்தையும் எமோஷனல் இன்டெலிஜென்ஸில் தான் முடித்தார். அது எவ்வளவு பேருக்கு தெரியும் என்று தெரியாது. அதை ஒரு சிறப்பான முறையில் எல்லோரும் பாராட்டத்தக்க வகையில் அந்த எக்ஸாமினர்ஸே கமெண்டபிள் ஒர்க் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு சிறப்பாக செய்தார். ஏன்னா அவர் பயிற்சியாளராக இருந்திருக்காரு, எழுத்தாளராக இருந்திருக்காரு.